திருச்சிற்றம்பலம். நான் தற்பொழுது இலங்கையில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ் தெல்லிப்பளை ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆலயத்தில் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஐந்து மூலமூர்த்திகள் வசந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்க மையத்தில் எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் சிறந்த சாத்துப்படிகளுடன் இருக்க செந்தில்நாத குருக்கள் அவர்கள் இப்பொழுது தலைமை தாங்கி பூஜைகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் ஆறு திருமுருகன் அவர்களின் வழிகாட்டலில் சிறந்த வழிநடத்தலில் ஆலயம் அண்மையில் தான் அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வுகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று இப்பொழுது ஏராளமான பக்தர்கள் இன்று ஆடிப்பூர சிறப்பு நாள், அதாவது அம்மன் சாமர்த்திய அடைந்த நாள் என்று கூறுகின்றார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இப்பொழுது அந்த பூஜை வழிபாடுகள் ஆடிப்பூர நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஆலயத்தை நான் உங்களுக்கு முழுமையாக காட்டிக் கொண்டிருக்கின்றேன். சிறப்பான முறையில் கரங்கற்களினால் முழுக்க சீமெந்து கலவைகளினால் இந்த ஆலயம் முற்று முழுதாக புனருத்தாரணம் செய்யப்பட்டு இரண்டு வாசல்கள் முன்புறம் பின்புறமாக இருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இங்கே அழகிய ஒரு சிறிய இரண்டு குதிரைகளுடன் கூடிய ஒரு சித்திர தேர், தங்கரத தேர் எல்லாம் வல்ல அம்மனை வீதி உலா வருகின்ற கண்கொள்ளா காட்சியும் நடைபெற இருக்கின்றது. ஆகவே தெல்லிப்பளை ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயத்தில் இருந்து இந்த பதிவை Canada மற்றும் ஏனைய நாடுகளில் இருக்கின்ற பக்தர்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். புதிதாக புனருத்தாரணம் செய்யப்பட்ட அழகிய துர்க்கை அம்மன், துர்க்கேதீஸ்வரம் அம்மனின் சிறப்பான கட்டிட வேலைப்பாடுகளை உங்களுக்கு நான் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். சிறப்பான முறையில் இந்த கட்டிடத்தை வடிவமைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு சிற்பாச்சாரியர்கள். இப்பொழுது எல்லாம் மேல துர்க்கை அம்மன் அழகிய தங்க ரதத்தில் அமர்ந்திருந்து இப்பொழுது அந்த சாமர்த்திய சடங்கு ஆடிப்பூர ஆடிப்பூரம் ஆடிப்பூர நிகழ்வு களை கட்டி கொண்டிருக்கின்றது. Tamil நாதஸ்வர வித்வான்கள் இசை முழங்க எல்லாம் மேல துர்க்கை அம்மன் செந்தில் நாத குருக்கள் அவர்களின் தலைமையில் ஆறு திருமுருகன் அவர்களின் தலைமை தலைமைத்துவத்தில் இந்த ஆலய சிறந்த நிர்வாகத்தில் இப்பொழுது கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தங்க ரத உள்வீதி உலா வருகின்ற ஆடிப்பூர நிகழ்வின் சிறப்பான பதிவு. Canada வில் இயங்கி வருகின்ற Yugam Media பதிவிற்காக தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்திலிருந்து யாழ்ப்பாணம். ஏராளமான பக்தர்கள் பார்க்கலாம். நீங்கள் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இங்கு கொடியேற்றத்துடன் திருவிழாக்கள் ஆரம்பமாக இருக்கின்றது, களை கட்ட இருக்கின்றது. தொடர்ச்சியாக தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்திலிருந்து காய்த்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று ஆடிப்பூரம் என்பதால் மிகப்பெரிய ஒரு மண்டகப்படி போல ஒரு படையல் மடையலாக எல்லாவற்றையும் படைத்து பொரியல் மோதகம், சர்க்கரை சாதகம், குளிகள் சாதகம், முறுக்கு, பால் ரொட்டி. ஏனென்று சொன்னால் இது இன்று ஆடிப்பூரம் அம்மனுக்கு உரிய சாமர்த்திய நாள். அந்த நாளை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் இங்கு பல வகையான பலகார வகைகளை எல்லாம் பெருவாரியாக படையலாக மடையலாக படைத்திருக்கிறார்கள். இன்னும் சொற்ப வழியில் இவை எல்லாம் எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்க இருக்கின்றார்கள். ஒருபுறமாக இங்கு அந்த எள்ளு சட்டி எரித்தல், அதாவது நேர்த்திக்கடன் என்பதற்காக சுட்டி எடுத்து எண்ணெய் எடுத்து நெய் எரித்து அந்த பக்த ஜாலங்களை எல்லாம் பக்தர்கள் இங்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பான பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் இங்கே இருக்கின்றார்கள். தற்பொழுது ஆலயம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு மிகவும் சிறப்பான முறையில் இங்கே கும்பாபிஷேக நிகழ்வுகள் நடைபெற்றது நாங்கள் அறிந்தோம். இணைந்திருங்கள். இப்பொழுது அந்த தமிழர்களின் பாரம்பரிய இசை ஒலிக்க எல்லாம் வல்ல துர்க்கையம்மன் அழகிய தங்க ரதத்தில் அமர்ந்திருந்து இன்னும் அசைகின்ற அந்த தருணத்தை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஆடிப்பூரம் சாமர்த்திய சடங்கு நிகழ்வு எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் சாமர்த்தியப்பட்ட நாள் என்று கூறுவது ஆடிப்பூர நிகழ்வு. அந்த நிகழ்வை தான் நீங்கள் இப்பொழுது காணலாம். தெல்லிப்பளை துர்க்கை ஆலயத்தின் பகுதியில் இருந்து இப்பொழுது எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் அழகிய தங்க ரதத்தில் அசைந்து வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் ஒரு சிறப்பான தருணம். இந்த தங்க ரதத்தை உருவாக்கியவர்கள் பாலச்சந்திரன் சிற்ப ஆச்சாரியார், ஸ்தபதி, சித்திர அரசர், இவ்வாறாக பல பட்டங்களை, கௌரவ பட்டங்களை, கனேடிய அரசாங்கத்தின் கௌரவங்களை எல்லாம் பெற்ற எல்லாம் வல்ல சிற்ப கலைக்கு தலைவராக இருக்கின்ற எங்களுடைய பூசாரி, அதாவது பாலச்சந்திரன் பூசாரி என்று கூறுவார்கள். பூசாரி என்பது அது அந்த அவருடைய ஒரு சிறப்பான கௌரவ பட்டம். அந்த வகையில் பாலச்சந்திரன் உருவாக்கிய இந்த சித்திர தேரை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் அடித்தளம் கிட்டத்தட்ட ஒரு நான்கு அடி பவளக்கால் ஐந்து அடி ஒன்பது அடி, அதன் மற்ற உயரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பதினைந்து அடி தேர் என்று கூறலாம். ஒரு சிறிய கலசம் கொண்டிருக்கிறார்கள். பஜனைகள் படிக்கின்றார்கள், அம்மன் புகழ் பாடுகின்ற பாடல்கள். இப்பொழுது அந்த தமிழர்களின் பாரம்பரிய இசை ஒலிக்க எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் அழகிய தங்க ரதத்தில் அமர்ந்திருந்து இன்னும் அசைகின்ற அந்த தருணத்தை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஆடிப்பூரம் சாமர்த்திய சடங்கு நிகழ்வு எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் சாமர்த்திய பத்து நாள் என்று கூறுவது ஆடிப்பூர நிகழ்வு. அந்த நிகழ்வைத்தான் நீங்கள் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தின் முன்பகுதியில் இருந்து இப்பொழுது எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் அழகிய தங்க ரதத்தில் அசைந்து வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் ஒரு சிறப்பான தருணம். இந்த தங்க ரதத்தை உருவாக்கியவர்கள் பாலச்சந்திரன் சிற்ப ஆச்சாரியார், ஸ்தபதி, சித்திர அரசர், இவ்வாறாக பல பட்டங்களை, கௌரவ பட்டங்களை, கனேடிய அரசாங்கத்தின் கௌரவங்களை எல்லாம் பெற்ற எல்லாம் வல்ல சிற்ப கலைக்கு தலைவராக இருக்கின்ற எங்களுடைய பூசாரி, அதாவது பாலச்சந்திரன் பூசாரி என்று கூறுவார்கள். பூசாரி என்பது அது அந்த அவருடைய ஒரு சிறப்பான கௌரவ பட்டம். அந்த வகையில் பாலச்சந்திரன் உருவாக்கிய இந்த சித்திர தேரை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் அடித்தளம் கிட்டத்தட்ட ஒரு நான்கு அடி பவளக்கால் ஐந்து அடி ஒன்பது அடி, அதன் மற்ற உயரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பதினைந்து அடி தேர் என்று கூறலாம். ஒரு சிறிய கலசம் கொண்டிருக்கிறார்கள். பஜனைகள் படிக்கின்றார்கள், அம்மன் புகழ் பாடுகின்ற பாடல்கள். இப்பொழுது அந்த தமிழர்களின் பாரம்பரிய இசை ஒலிக்க எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் அழகிய தங்க ரதத்தில் அமர்ந்திருந்து இன்னும் அசைகின்ற அந்த தருணத்தை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஆடிப்பூரம் சாமர்த்திய சடங்கு நிகழ்வு எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் சாமர்த்தியப்பட்ட நாள் என்று கூறுவது ஆடிப்பூர நிகழ்வு. அந்த நிகழ்வை தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தின் உட்பகுதியில் இருந்து இப்பொழுது எல்லாம் வல்ல துர்க்கை அம்மன் அழகிய தங்க ரதத்தில் அசைந்து வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் ஒரு சிறப்பான தருணம். இந்த தங்க ரதத்தை உருவாக்கியவர்கள் பாலச்சந்திரன் சிற்ப ஆச்சாரியார், ஸ்தபதி, சித்திர அரசர், இவ்வாறாக பல பட்டங்களை, கௌரவ பட்டங்களை, கனேடிய அரசாங்கத்தின் கௌரவங்களை எல்லாம் பெற்ற எல்லாம் வல்ல சிற்ப கலைக்கு தலைவராக இருக்கின்ற எங்களுடைய பூசாரி, அதாவது பாலச்சந்திரன் பூசாரி என்று சொல்வார்கள். பூசாரி என்பது அது அந்த அவருடைய ஒரு சிறப்பான கௌரவ பட்டம். அந்த வகையில் பாலச்சந்திரன் உருவாக்கிய இந்த சித்திர தேரை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் அடித்தளம் கிட்டத்தட்ட ஒரு நான்கு அடி, பவளக்காதல் ஐந்து அடி ஒன்பது அடி, அதன் மற்ற உயரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி பதிமூன்று அடி தேர் என்று கூறலாம். ஒரு சிறிய கலசம் கொண்டிருக்கிறார்கள். பஜனைகள் படிக்கின்றார்கள், அம்மன் புகழ் பாடுகின்ற பாடல்கள்.